அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம rosemary வச்சு ஹேர் spray வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணலாம், எத்தனை நாளைக்கு ஒருக்கா யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குது. இந்த rosemary பற்றி நிறைய ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் கூட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூகுளில் கூட போய் நீங்கள் சர்ச் பண்ணி படித்து பாருங்கள். இந்த ரோஸ்மேரியிலே வந்து நம்ம ஆயில் ரெடி பண்ணலாம், அதே மாதிரி ஹேர் spray ரெடி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த rosemary வச்சு நம்ம ஷாம்பு கூட ரெடி பண்ணலாம். அப்கமிங் வீடியோஸில் நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். கண்டிஷ்னர், சீரம் எல்லாமே வந்து இந்த rosemary வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். இது வந்து ஹேருக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல வந்து ஸ்மூத்தனிங் கொடுக்கும். அதே மாதிரி வந்து ஒரு நல்ல ஷைனிங் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆக்கும் நம்ம முடியை. இந்த rosemary ஆன்லைனில் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக வந்து இந்த rosemary ஸ்ப்ரேவை வந்து வீட்டிலேயே வந்து அழகாக ரெடி பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து rosemary. இந்த rosemary வந்து நான் ஆன்லைன்லேருந்து வாங்கியிருந்தேன். ஐம்பது கிராம் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்னு கிடச்சிது. இது கூடவே ஒரு spray பாட்டிலும் ஃப்ரீயாக வந்தது. இந்த ரோஸ்மேரியை நல்லா வந்து தண்ணியில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வைங்க. ரொம்ப வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு வந்து ஒரு கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் பாயில் பண்ணக்கூடாது. ஒரு இருபது நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸ்மேரியில் இருக்க எசன்ஸ் ஃபுல்லாகவே வந்து தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கும். ஒரு மாதிரி லெமன் எல்லோ கலரில் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா வந்து ஆற வச்சுருங்க. அது கம்ப்ளீட்டாக நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியோட கலர் வந்து ஒரு மாதிரி நல்ல ரெட் கலரில் வந்து மாறி இருக்கும். இதை வந்து நம்ம spray பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா rosemary எசென்ஷியல் ஆயில் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த rosemary கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த லெமன் டீ எல்லாம் போடும்போது நல்ல ஒரு வாசனை வரும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வந்து ஸ்மெல் இருக்கும். இந்த rosemary வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல் கொடுக்குறனால நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக அதுக்கு வேறு எதுவுமே வந்து ஃப்ராக்ரன்ஸ்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. இந்த spray பாட்டில் rosemary வாங்கும்போதே வந்து இருந்துச்சு. உங்ககிட்ட spray பாட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் கூட தேய்ச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் spray பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளோட ஸ்கேல்ப்லலாம் அதை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த rosemary ஆயிலை வந்து நம்மளோட ஸ்கேல்பில் வந்து நல்லா spray பண்ணிவிட்டு நம்ம வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். இதனால் பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லை வந்து குறையும். அதே மாதிரி முடி வந்து நல்லா ஈரப்பதம் ஆகுறதுனால பார்த்திங்கன்னா நம்மளோட முடி வந்து கொட்டுறது வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகிருக்கும். அதே மாதிரி முடியும் சாஃப்டாகும், நல்லா வந்து முடிக்கு வந்து ஊட்டச்சத்து கிடச்சி நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி ஷைனிங்காகவும் ஆகும். இது இந்த ரோஸ்மேரியில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூரிய ஒளியில இருந்து கூட இது வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். இதை நீங்கள் டெய்லியும் கூட spray பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி spray பிடிக்கல அப்படின்னா ஆயில் வந்து rosemary oil ரெடி பண்ணி கூட அதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லைனா இந்த வாட்டரை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ஷாம்போட கலந்துக்கலாம். ஷாம்பு, க்ரீம், லோஷன் எல்லாத்துக்கூடயும் கலந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டெட் செல்ஸ் எல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி முடி நரைக்கிற பிரச்சனையை வந்து இது வந்து தடுக்கும், முடி நரைக்காமல் தடுக்கும்னு சொல்கிறாங்க. இந்த rosemary ஹேருக்கு மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த ரோஸ்மேரியோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட நிறைய ஹோம்மேட் ஆயில்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் ஷாம்பூஸ்லாம் கிடைக்குது. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.